நான் சற்று பின்னோக்கி திரும்பி பாருங்கள் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தால், இந்த அவையிலே எத்தனையோ தீர்மானங்கள், எத்தனையோ முடிவுகள் தமிழ்நாட்டு மக்களுக்காக என்று சிந்தித்து செயல்பட எடுக்கப்பட்ட முடிவுகள் எல்லாம் உண்டு. ஆனால் எல்லா முடிவுகளும் நான் இங்கே குறிப்பிட்டேன். அதே போல 108 138 138 138 என்ற நிலையில இருந்தாலும் கூட மக்களுடைய கருத்துக்கு மதிப்பளித்து அதற்கு ஏற்ப சட்டங்களை வகுப்பது, ஆட்சியை நடத்துவது என்ற முறை அன்றைக்கு இருந்தது. அது இன்றைக்கும் இருக்க வேண்டும் என்ற முனைப்போடுதான் இந்த ஆட்சி பொறுப்பிலே நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய தினம் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சில கருத்துக்களை இங்கே எடுத்து கூறுகிறார்கள். அவைகளுக்கெல்லாம் நான் பதிலளித்தால் இந்த சட்டமன்ற பேரவையை பற்றியும் புதிய வீட்டுக்கு நாம் குடிபோவதை பற்றியும் பேசுவதாக சொல்லிவிட்டு மீண்டும் எங்கேயோ சென்றதாக நீங்கள் கருதக்கூடும். எனவே நான் அவைகளை பற்றியெல்லாம் இங்கே பேச விரும்பவில்லை. துணை முதலமைச்சர் அதற்கெல்லாம் பதிலளித்திருக்கின்றார். இடையிலேயே அமைச்சர்கள் குறுக்கிட்டு விளக்கங்களை அளித்திருக்கின்றார்கள். ஆனால் ஒன்று, ஒரு கருத்தை சொன்னால் அந்த கருத்தினால் எத்தகைய எதிரொலி ஏற்படும், எத்தகைய நிலைமைகள் உருவாகும், ஆகவே அந்த கருத்துக்களை சொல்லாமல் இருப்பது நல்லதல்லவா என்றெல்லாம் எண்ணி பார்த்து அந்த கருத்தை சொல்வதுதான் சாக்கியமான ஒன்று என்பதை நான் அறிந்த வரையில் என்னுடைய வாழ்க்கையில், அரசியல் வாழ்க்கையில் கடைபிடித்து வருகின்றேன். அதைத்தான் இந்த சட்டமன்ற பேரவையிலும் கடைபிடித்து வருகின்றேன்.
அலுவல் நேரம் நீடிக்கப்படுகிறது.
இந்த சட்டமன்ற பேரவையிலே எத்தனையோ நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெற்றிருக்கின்றன, விரும்பத்தகாத நிகழ்ச்சிகள் நடைபெற்றிருக்கின்றன. அவை என்னென்ன என்பதையெல்லாம் இங்கே குறித்து பேசி மறுபடியும் அதே நிகழ்ச்சியுடைய தொடர்ச்சியை இங்கே நான் ஏற்படுத்த விரும்பவில்லை. அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் மறந்துவிட்டு நாம் குடி செல்லுகின்ற புதிய இடத்திலாவது அந்த நினைவு இல்லாமல் நாட்டை பற்றிய நினைவு, மக்களை பற்றிய நினைவு, இவைகளுடைய பணியை அங்கே தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். எதிர்கட்சி தலைவர் அவர்கள் தன்னுடைய உரையின் இறுதியிலே புரட்சி தலைவர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பாட்டை சொல்லி போனார்கள். அந்த பாட்டு அவர்களுக்காக பாடியதல்ல. எனக்கு தெரியும், எம்ஜிஆர் அவர்கள் என்னை மனதிலே வைத்து பாடிய பாட்டு அது. ஏனென்றால் என்னுடைய 40 ஆண்டு கால நண்பர் அல்லவா. இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல், கட்சி தேர்தல் நடைபெற்ற போது தலைவராக நான் தான் வர வேண்டும் என்று அதற்காக பாடுபட்டவர், அதற்காக ஆட்களை சேர்த்தவர். அந்த நன்றி என்றைக்கு எனக்கு உண்டு, சாகிற வரையிலே உண்டு. அதே போல இந்த பொறுப்புக்கு நான் வர வேண்டும் என்று விரும்பியவர்களில் அவரும் ஒருவர். ஆகவே நான் அவருக்கு எனக்கு உள்ள 40 நட்பின் காரணமாக இந்த பாட்டை அவர் சொன்னாலும் கூட இப்படித்தான் கருதி கொள்கிறேன். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவர தயங்காதே, ஒரு தலைவர் இருக்கின்றான் மயங்காதே, ஒரு தலைவி இருக்கின்றான் மயங்காதே என்று சொல்லவில்லை, ஒரு தலைவர் இருக்கின்றான் மயங்காதே என்று அன்றைக்கே என்னை குறிப்பிட்டு சொன்னார். இதை இந்த அவையிலே உள்ள உறுப்பினர்கள் எம்ஜிஆருடைய அந்த நம்பிக்கையான வார்த்தையை ஏற்றுக்கொண்டு இந்த அவையை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.